இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன். நான் இப்பொழுது கர்ப்பிணியாக இருக்கின்றேன். என் வயிற்றில் வளரும் குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் கர்ப்பத்திற்கு தேவையான சத்தான உணவுப் பொருட்களை மட்டுமே நான் உட்கொள்கின்றேன். என்னுடைய மனநிலை மிகவும் நிம்மதியாக இருக்கிறது. நான் நல்லதை மட்டுமே யோசிக்கின்றேன். நல்ல சிந்தனைகள் மட்டுமே எனக்குள் எழுகிறது. நான் என் மனதிற்கு பிடித்த அனைத்தையும் செய்கின்றேன். நான் என் மனதிற்கு பிடித்ததை மட்டுமே செய்கின்றேன். நான் சந்தோஷத்தால் நிரம்பி வழிகின்றேன். என் வயிற்றில் வளர்ந்து வரும் என்னுடைய கரு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் கர்ப்பமாக இருக்கும் இந்த நாட்களை ரசிக்கின்றேன். எனக்குள்ளிருந்து வரும் மாற்றங்களை நான் விரும்புகின்றேன். என் வயிற்றில் இருக்கும் குழந்தை நலமாக வளர நல்லதை மட்டுமே நான் கேட்கின்றேன். நல்லதை மட்டுமே நான் பார்க்கின்றேன். நல்லதை மட்டுமே நான் பேசுகின்றேன். சந்தோஷம் என்பது எனக்குள் இருக்கிறது என்பதை நான் உணருகின்றேன். என் மனம் சந்தோஷப்படுவதை மட்டுமே நான் செய்கின்றேன். மாதந்தோறும் மருத்துவரிடம் நல்ல முறையில் சென்று வருகின்றேன். மருத்துவர்கள் அனைவரும் என்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று கூறுகின்றார்கள். நான் என் கணவனோடு சந்தோஷமாக இருக்கின்றேன். என் கணவரும் என்னை நல்ல முறையில் பார்த்துக் கொள்கின்றார்.
என் வயிற்றில் இருக்கும் குழந்தை நாளுக்கு நாள் நல்ல முறையில் வளர்ந்து வருவதை நான் உணர்கின்றேன். என்னுடைய குழந்தை மிகவும் உற்சாகமாக இருக்கிறது. என்னுடைய உறவினர்களோடும் குடும்பத்தோடும் தாய் தந்தையரோடும் கணவனோடும் மாமனார் மாமியாரோடும் அனைவரோடும் சந்தோஷமான உறவில் இருக்கின்றேன். நான் மிகவும் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் அமைதியான மனநிலையில் இருக்கின்றேன். என் குழந்தையும் மிகவும் சந்தோஷமாக என்னுள் வளர்ந்து வருகிறது. எனக்கு நல்ல முறையில் வளையகாப்பு செய்கின்றார்கள். அனைவரின் முன்னிலையில் என்னுடைய பெரிய வயிற்றோடு சந்தோஷமாக அவர்கள் முன் நிற்கின்றேன். என் கணவரோடு அமர்ந்திருக்கின்றேன். என் கை நிறைய வளையல் அணிவதை நான் விரும்புகின்றேன். நான் என் குழந்தையோடு பேசுகின்றேன். நான் பேசும் ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளுக்கும் என்னுடைய குழந்தை அசைவதை நான் உணர்கின்றேன். இப்பொழுது என்னுடைய தாய் வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். என்னை சுற்றி நல்லது மட்டுமே நடக்கிறது. என்னுடைய பிரபஞ்சம் என்னை சுற்றி நல்லதை மட்டுமே நிகழ்த்தி வருகிறது. என்னுடைய பிரபஞ்சம் எனக்கு உறுதுணையாக இருக்கிறது. என்னுடைய இறைவன் என்னோடு இருப்பதை நான் உணர்கின்றேன். நான் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றேன். எனக்கு நல்ல முறையில் பிரசவமாகிறது. என்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதனால் எனக்கு சுகப்பிரசவமாகிறது. எனக்கு நல்ல முறையில் சுகப்பிரசவமாகிறது.
மருத்துவமனைக்கு சென்றவுடன் உடனடியாக சுகப்பிரசவத்தில் எனக்கு குழந்தை பிறக்கிறது. என்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நானும் சந்தோஷமாக நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கின்றேன். என் குழந்தை பிறப்பதை தாங்கக்கூடிய சக்தி என்னுள் இருந்ததற்கு நன்றி. பிரபஞ்சமே என்னோடு துணையாக நின்றதற்கு நன்றி. நானும் என் குழந்தையும் மிகவும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். என் கணவர் என் குழந்தையை கையில் ஏந்துகின்றார். நாங்கள் மூவரும் சந்தோஷத்தின் உச்ச நிலையில் இருக்கின்றோம். எங்கள் குடும்பமே எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கின்றார்கள். பிரபஞ்சம் நான் விரும்பியதை எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நான் என் குழந்தையோடு ஆரோக்கியமாக இருக்கின்றேன். என்னை நல்ல முறையில் பாதுகாத்த என்னுடைய தாய் தந்தையருக்கும் என்னுடைய கணவருக்கும் நன்றி. சுகப்பிரசவம் ஆக ஒத்துழைத்த என்னுடைய உடலுக்கு நன்றி. சந்தோஷமாக இருக்க வைத்த என்னுடைய எண்ணங்களுக்கு நன்றி. எனக்கு உதவியாக இருந்த மருத்துவர்களுக்கு நன்றி. எனக்கு சுகப்பிரசவமாக பிறந்த என்னுடைய குழந்தைக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. இறை சக்திக்கு நன்றி. பிரபஞ்சமே உனக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன். நான் இப்பொழுது கர்ப்பிணியாக இருக்கின்றேன். என் வயிற்றில் வளரும் குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் கர்ப்பத்திற்கு தேவையான சத்தான உணவுப் பொருட்களை மட்டுமே நான் உட்கொள்கின்றேன். என்னுடைய மனநிலை மிகவும் நிம்மதியாக இருக்கிறது.
நான் நல்லதை மட்டுமே யோசிக்கின்றேன். நல்ல சிந்தனைகள் மட்டுமே எனக்குள் எழுகிறது. நான் என் மனதிற்கு பிடித்த அனைத்தையும் செய்கின்றேன். நான் என் மனதிற்கு பிடித்ததை மட்டுமே செய்கின்றேன். நான் சந்தோஷத்தால் நிரம்பி வழிகின்றேன். என் வயிற்றில் வளர்ந்து வரும் என்னுடைய கரு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் கர்ப்பமாக இருக்கும் இந்த நாட்களை ரசிக்கின்றேன். எனக்குள்ளிருந்து வரும் மாற்றங்களை நான் விரும்புகின்றேன். என் வயிற்றில் இருக்கும் குழந்தை நலமாக வளர நல்லதை மட்டுமே நான் கேட்கின்றேன். நல்லதை மட்டுமே நான் பார்க்கின்றேன். நல்லதை மட்டுமே நான் பேசுகின்றேன். சந்தோஷம் என்பது எனக்குள் இருக்கிறது என்பதை நான் உணருகின்றேன். என் மனம் சந்தோஷப்படுவதை மட்டுமே நான் செய்கின்றேன். மாதந்தோறும் மருத்துவரிடம் நல்ல முறையில் சென்று வருகின்றேன். மருத்துவர்கள் அனைவரும் என்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று கூறுகின்றார்கள். நான் என் கணவனோடு சந்தோஷமாக இருக்கின்றேன். என் கணவரும் என்னை நல்ல முறையில் பார்த்துக் கொள்கின்றார். என் வயிற்றில் இருக்கும் குழந்தை நாளுக்கு நாள் நல்ல முறையில் வளர்ந்து வருவதை நான் உணருகின்றேன். என்னுடைய குழந்தை மிகவும் உற்சாகமாக இருக்கிறது. என்னுடைய உறவினர்களோடும் குடும்பத்தோடும் தாய் தந்தையரோடும் கணவனோடும் மாமனார் மாமியாரோடும் அனைவரோடும் சந்தோஷமான உறவில் இருக்கின்றேன். நான் மிகவும் நிம்மதியாக இருக்கின்றேன். நான் அமைதியான மனநிலையில் இருக்கின்றேன். என் குழந்தையும் மிகவும் சந்தோஷமாக என்னுள் வளர்ந்து வருகிறது.
எனக்கு நல்ல முறையில் வளையகாப்பு செய்கின்றார்கள். அனைவரின் முன்னிலையில் என்னுடைய பெரிய வயிற்றோடு சந்தோஷமாக அவர்கள் முன் நிற்கின்றேன். என் கணவரோடு அமர்ந்திருக்கின்றேன். என் கை நிறைய வளையல் அணிவதை நான் விரும்புகின்றேன். நான் என் குழந்தையோடு பேசுகின்றேன். நான் பேசும் ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளுக்கும் என்னுடைய குழந்தை அசைவதை நான் உணர்கின்றேன். இப்பொழுது என்னுடைய தாய் வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். என்னை சுற்றி நல்லது மட்டுமே நடக்கிறது. என்னுடைய பிரபஞ்சம் என்னை சுற்றி நல்லதை மட்டுமே நிகழ்த்தி வருகிறது. என்னுடைய பிரபஞ்சம் எனக்கு உறுதுணையாக இருக்கிறது. என்னுடைய இறைவன் என்னோடு இருப்பதை நான் உணருகின்றேன். நான் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றேன். எனக்கு நல்ல முறையில் பிரசவமாகிறது. என்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதனால் எனக்கு சுகப்பிரசவமாகிறது. எனக்கு நல்ல முறையில் சுகப்பிரசவமாகிறது. மருத்துவமனைக்கு சென்றவுடன் உடனடியாக சுகப்பிரசவத்தில் எனக்கு குழந்தை பிறக்கிறது. என்னுடைய குழந்தை மிகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நானும் சந்தோஷமாக நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கின்றேன். என் குழந்தை பிறப்பதை தாங்கக்கூடிய சக்தி என்னுள் இருந்ததற்கு நன்றி. பிரபஞ்சமே என்னோடு துணையாக நின்றதற்கு நன்றி. நானும் என் குழந்தையும் மிகவும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். என் கணவர் என் குழந்தையை கையில் ஏந்துகின்றார். நாங்கள் மூவரும் சந்தோஷத்தின் உச்ச நிலையில் இருக்கின்றோம். எங்கள் குடும்பமே எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கின்றார்கள்.
பிரபஞ்சம் நான் விரும்பியதை எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நான் என் குழந்தையோடு ஆரோக்கியமாக இருக்கின்றேன். என்னை நல்ல முறையில் பாதுகாத்த என்னுடைய தாய் தந்தையருக்கும் என்னுடைய கணவருக்கும் நன்றி. சுகப்பிரசவம் ஆக ஒத்துழைத்த என்னுடைய உடலுக்கு நன்றி. சந்தோஷமாக இருக்க வைத்த என்னுடைய எண்ணங்களுக்கு நன்றி. எனக்கு உதவியாக இருந்த மருத்துவர்களுக்கு நன்றி. எனக்கு சுகப்பிரசவமாக பிறந்த என்னுடைய குழந்தைக்கு நன்றி. இந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. இறை சக்திக்கு நன்றி. பிரபஞ்சமே, உனக்கு கோடான கோடி நன்றிகள்.